இந்தியா அதன் இரு எதிரி அண்டை நாடுகளான பாகிஸ்தானுடன் ஒரு புறமும் சீனாவுடன் ஒரு புறமும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. எனவே நிலம், நீர் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வலுப்படுத்துவது மிகவும் முக்கியம். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு தீவிரவாதிகளை பழிவாங்க ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா நடத்திய உக்கிரமான மற்றும் ஆக்ரோஷமான தாக்குதல்கள் உலகம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்தியது. பிரம்மோஸ் குரூஸ் ஏவுகணையின் ஆக்ரோஷமான துல்லிய தாக்குதல் மற்றும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பின் திறன் ஆகியவை உலக இராணுவ நிபுணர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பாகிஸ்தானின் சீன வான் பாதுகாப்பு அமைப்புகளால் இந்தியா ஏவிய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இருப்பினும் இந்தியா ஆபரேஷன் சிந்தூரின் போது அதன் ஆபத்தான ஒரு ஏவுகணையை பயன்படுத்தவில்லை. அது அக்னி ஃபைவ் ஏவுகணை. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையான அக்னி ஃபைவ் ஐந்தாயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் வரம்பை கொண்டுள்ளது மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. அக்னி ஃபைவ் எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தையும் கொண்டுள்ளது. எம்ஐஆர்வியின் விரிவாக்கம் multiple independently targetable reentry vehicle என்பதாகும். எம்ஐஆர்வி MISSILE BUS எனவும் அழைக்கப்படுகிறது. அக்னி ஃபைவ் ஏவுகணை எதிரியின் ரேடார் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பை எளிதாக கடந்து செல்லும் திறன் கொண்டது. எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஏவுகணையை நிலைநிறுத்திய முதல் நாடு அமெரிக்கா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டில் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் பொருத்தப்பட்ட முதல் ஏவுகணையான மினிட்மேன் த்ரீயை அமெரிக்கா பயன்படுத்தியது. அந்த நேரத்தில் இந்த ஏவுகணை ஒரே நேரத்தில் மூன்று போர் முனைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக இருந்தது. அடுத்த ஆண்டே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அமெரிக்கா நீர்மூழ்கி கப்பலில் எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்துடன் கூடிய போசிடான் ஏவுகணையை நிலைநிறுத்தியது. இது எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்துடன் கூடிய முதல் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். போசிடான் ஏவுகணை ஒரே நேரத்தில் பத்து போர் முனைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. அமெரிக்காவிற்கு பிறகு முன்னாள் சோவியத் யூனியனும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தை உருவாக்கியது. இப்போது ரஷ்யா எம்ஐஆர்வி பொருத்தப்பட்ட ஒரு ஏவுகணையை உருவாக்கி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரே நேரத்தில் பதினாறு போர் முனைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இந்தியாவின் எம்ஐஆர்வி அமைப்பில் உள்நாட்டு தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏவியானிக் சிஸ்டம்ஸ் மற்றும் உயர் துல்லிய சென்சார் அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. இது ரீஎன்ட்ரி வெஹிக்கிள் முழுமையான துல்லியத்துடன் இலக்குகளை தாக்கும் என்பதை உறுதி செய்கிறது. இந்த திறன் இந்தியாவின் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப சக்தியின் அடையாளமாகும். இந்தியாவின் அணு ஆயுத தாக்குதல் அமைப்பின் முதுகெலும்பாக அக்னி சீரிஸ் ஏவுகணைகள் உள்ளன. மேலும் இந்தியாவின் ஆயுத களஞ்சியத்தில் மிக நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையும் அக்னி ஃபைவ் ஆகும். இதன் பொருள் அக்னி ஃபைவால் அணு ஆயுத வெடிப்பு முனையுடன் சீனாவின் பெரும்பாலான பகுதிகளை அடைய முடியும்.